ஒவ்வொரு நாளும் விபத்துக்களின் ஊடாக மூன்று மணித்தியாலங்களுக்கு ஒரு தடவை ஒருவர் இறக்கின்றார். எனவே இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் விபத்துக்களின் மூலமாக இலங்கையில் இறக்கின்றவர்களுடைய எண்ணிக்கை சராசரியாக எட்டாக காணப்படுகின்றது. இலங்கையில் வருடம் ஒன்றுக்கு முப்பதினாயிரம் பேர் வரை சராசரியாக வீதி விபத்துக்களினால் இறக்கின்றார்கள் என்பதாக அறிக்கை ஒன்று கூறுகின்றது. விபத்துக்களின் காரணமாக கடுங்காயமுறுகின்றவர்களின் எண்ணிக்கை சராசரியாக வருடம் ஒன்றுக்கு எட்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள். இலகுவான காயங்களுக்கு அல்லது உராய்வுகளுக்கு சுமார் இருபதனாயிரம் தொடக்கம் முப்பதனாயிரம் பேர் வரை பாதிக்கப்படுகிறார்கள் என்பதாகவும் இன்னும் ஒரு தகவல் கூறுகிறது. இலங்கையில் வீதி விபத்துக்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற இடத்து வீதி விபத்துக்களின் காரணமாக ஆண்டுதோறும் உயிரிழக்கின்றவர்களில் அதிகமானவர்கள் இலங்கை நாட்டை சேர்ந்தவர்கள். மிஞ்சிய வேகம், மது போதையில் வாகனங்களை செலுத்துதல், உரிய தகுதிகள் பெற்றிராத வாகனங்கள் சாலைகளில் பயணத்தில் ஈடுபடுதல், இவற்றுக்கு மேலதிகமாக அவதானமின்றி கவனீனமாக வாகனங்களை செலுத்துதல், உரிய பாதுகாப்புகளை முறையாக மேற்கொள்ளாமை, தடைகளை பிரயோகிக்காமை, சமிக்ஞை விளக்குகளை அவதானித்து செலுத்தாமை, தூக்கத்தின் காரணமாக விபத்துக்கள் ஏற்படுதல் போன்றவையும் இன்னும் ஒரு காரணமாகும். விபத்துக்களின் ஊடாக உயிரிழப்புகள் அல்லது பலத்த காயங்கள், சிறு காயங்கள், உடைமைகளுக்கு சேதங்கள், வாகனங்களுக்கு சேதம் போன்றவை ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் வைத்தியசாலையில் உயிரிழந்தவர்களுக்கு அப்பால் இந்த விபத்தினூடாக கடுங்காயமுற்ற அல்லது சிறுகாயமுற்றவர்களை பராமரிப்பதற்கென அரசாங்கம் ஆண்டுதோறும் இலட்சக்கணக்கில் செலவழிக்கின்றது. விபத்து நிகழ்ந்து ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது முதல் அவர் அந்த குறிப்பிட்ட விபத்தினூடாக ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து, ஊறுகளிலிருந்து அவர் காயங்கள் நீங்கி மீண்டும் அவர் உரிய குணமடைந்து தேகாரோக்கியமிக்கவராக மாறி வீடு வரும் வரைக்கும் வைத்தியசாலையில் அவருக்கு சிகிச்சை அரசினால் வழங்கப்படுகிறது. நாங்கள் எவ்வாறுதான் உரிய கவனங்களோடு வாகனங்களை செலுத்தினாலும் கூட எதிரே வருகின்றவர்கள் மிகவும் வேகமாக வந்து எமது வாகனங்களில் முட்டி விடுவது, மோதி விடுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக காணப்படுகின்றது. மித மிஞ்சிய வேகம் உயிர் ஆபத்துக்களை கொண்டு வரும் என்று சமிக்ஞை அறிக்கைகள், அறிவுறுத்தல்கள் எல்லாம் அடிக்கடி நெடுஞ்சாலைகளிலும் சிறிய சாலைகளிலும் பேருந்துகளின் குறிக்கப்பட்டிருந்தாலும் இவற்றையெல்லாம் கணக்கெடுப்பதாக காணப்படவில்லை இந்த பேருந்து சாரதிகள். இன்றைய தினம் ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி புறப்பட்ட தனியார் பேருந்து ஒன்று Malliyappu சந்தியில் கவிழ்ந்து முப்பது அடி பள்ளத்தில் தேயிலை தோட்டத்தில் போய் விழுந்திருக்கின்றது. அதில் பயணித்திருந்த நாற்பத்து ஆறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமுற்றிருக்கின்றார்கள்.
மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். மிகவும் கவலைக்கிடமான, மனதுக்கு சங்கடமான ஒரு செய்தியாக இது காணப்படுகின்றது. இவற்றுக்கு மேலாக இன்னும் ஒரு இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பேருந்து ஒன்றானது இன்றைய தினம் மரம் ஒன்றுடன் மோதியதன் காரணமாக இன்னும் இருவர் கண்டி பிரதேசத்திலே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பிட்ட விபத்தில் உயிர் நீத்தவர்களது குடும்பத்தவர்களுக்கு சிலோன் டுவெண்ட்டி ஃபோர் தமது ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவிக்கின்ற அதே வேளையில் காயமுற்றவர்கள் தேகாரோக்கியத்துடன் மீண்டும் திரும்பி வர வேண்டும் என்பதாகவும் பிரார்த்திக்கின்றது. மறவாமல் சிலோன் டுவெண்ட்டி ஃபோவினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இஸ்மாயில் ஒய்சுர் ரஹ்மான் இப்போதைக்கு விடை கொள்கின்றேன். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி.